வேலென்று வென்றி தருவது மன்னவன் கோடத்தோம் என்கின்ற வாக்கிற்கு விளக்க உரை என்பது ஒரு அரசுக்கு வெற்றியை தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல் தான் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தினுடைய கருபொருள் என்பது நாளை மூணாம் தேதி காலையிலிருந்து ஒவ்வொரு பகுதியாக சென்று நாம் உறுப்பினர்களை சேர்த்திட வேண்டும் என்கின்ற தலைமை கழகத்தினுடைய அந்த வேண்டுகோளை நிறைவேற்றுகின்ற வண்ணம் நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிப்பாய்களாக அந்த பணியை செய்து முடிக்க வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் வருகிற வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் நம்முடைய மாவட்டத்திற்கான பெருமையாக இருக்கின்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணனவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நாளை வந்து தொடர்ந்து நம்முடைய பணியை நாம் மேற்கொள்ள வேண்டும் அதற்கு காரணம் பொதுவாக ஒன்றிய அரசு பொறுப்பேற்றதிலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறது என்பதை நாம் வலியுறுத்த வேண்டும் குறிப்பாக நாம் எதிர்கட்சியாக இருந்த பொழுது கூட அந்த காலத்தில் இருந்த ஆளுநர் எல்லாம் அதிகாரமே இல்லாத ஆளுநர் எல்லாம் தங்கள் பாட்டுக்கு ஆங்காங்கே சென்று ஆய்வுப் பணிகளை மேற்கொண்ட பொழுது அப்பொழுதும் எதிர்கட்சியாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் முதல் குரல் கொடுத்தார் அன்றைக்கு ஆளு கட்சியாக இருந்த அதிமுக வாயை மூடி கொண்டிருந்தது இன்றைக்கும் அதைதான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆக அதையெல்லாம் தட்டி கேட்கின்ற அளவிற்காகத்தான் இன்றைக்கு மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டும் நமக்கான நிதியாக இயற்கை பேரிடர் என்று வரும் பொழுது அது சென்னையாக இருந்தாலும் அல்லது தென்பூரியை சார்ந்திருக்கின்ற தமிழகம் எல்லாம் பாதிக்கப்பட்ட பொழுது ஏனத்தால் நமக்கு வர வேண்டிய முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடியை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்கும் பொழுதெல்லாம் இதோ தருகிறேன் அதோ தருகே என்று மறுத்துவிட்டு நிறைவாக நாம் எப்பொழுது நாம் நீதிமன்றத்தை நாடுனமோ அப்பொழுது மட்டும் இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் நாம் கேட்டது முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி அவர்கள் விடுவித்தது வெறும் இருநூத்தி எழுபது கோடி ஏன் என்னையே உதாரணம் என்னுடைய துறையையே உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்களேன் அன்றைய கல்வி நிதியாக நமக்கு வர வேண்டிய நியாயமாக நமக்கு வர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி அம்பத்து ஒன்று கோடி ரூபாய் நாம வர வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கும் அவர்கள் சொல்றாங்க இல்ல இல்ல நாங்க சொல்ற கொள்கையில நீங்க கையில் சிற்றாதான் அந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரெண்டு கோடி ரூபாய் நாங்க தருவேன் என்று சொல்லும் பொழுதுதான் அனுடைய மாண்புக துணை முதலமைச்சர் சொன்னாரு இது என்ன உங்க அப்பா வீட்டுக்கு அசாய் என்று கேட்டார் உடனே ஒரு கோவம் வந்துருச்சு அவர் எந்த அடுத்தத்திலையும் கேட்கல அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் கேட்கல எங்க அப்பனும் எங்க ஆத்தாலும் எங்க அக்காவும் என் தங்கையும் என் அண்ணனும் என்னுடைய தம்பியெல்லாம் உழைச்ச பணத்தை தானே வரி பணமா உங்களுக்கு கொடுக்குறோம் ஒரு ரூபா கொடுத்த இருபத்தி பைசா தருகிறீர்களே என்கிற ஆதங்கத்தோட எடுத்து சொன்னார் இது மட்டும் தானா நிதி சார்ந்தது மட்டும் தானா நாம் யார் நம்முடைய ஐடென்டிட்டி என்ன தமிழன் என்கின்ற அந்த உரிமையை அந்த பெருமையை எந்த அளவுக்கு மறைக்க பார்க்கிறார்கள் கீழடி என்கின்ற கீழடியில நம்ம சார்ந்திருக்கின்ற சில சான்றுகளை எடுத்து நாம் கொடுத்தா நம்முடைய அரசாங்கம் அதை கண்டுபிடிச்சி சொன்னிச்சு நம்ம ஐயாயிரத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்தோம்னு சொன்னது எது அகமதாபாடு குஜராத்தில் இருக்கிற அகமதாபாடை சார்ந்த ஒரு ஆய்வகம் சொல்கின்றது